வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். கோடிக்கும் அதிக போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனையை அரசாங்கம் ஏன் மறைத்தது? ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு இடமாற்றம். அரசாங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவதற்கு மக்கள் அணிதிரள வேண்டும். நாட்டில் இன்று பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நுகேகொடை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுகேகொடை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கொழும்பு வெள்ளம்பட்டி பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு முல்லேரிய பிரதேசத்தை வசிக்கும் நாற்பது வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து முன்னூறு கிராம் ஹெரோயின் மற்றும் முன்னூறு கிராம் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் மிக முக்கிய உண்மைகளை அரசாங்கம் மறைத்திருக்கின்றது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் மட்டுமே அடுத்த கட்ட கடன் தொகை வழங்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளதை ஏன் அரசாங்கம் நாட்டு மக்களிடமிருந்து மறைத்தது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா கேள்வி எழுப்பினார். கொழும்பில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்படும் நிபந்தனைகளை அரசாங்கம் நாட்டு மக்களிடமிருந்து மறைக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாகவும் அடுத்த கட்ட கடன் தொகை விரைவில் கிடைக்கப்பெறும் என்றும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் மட்டுமே அடுத்த நிதியை வழங்குவதாக நாணய நிதியம் முன்வைத்துள்ள நிபந்தனைகள் தொடர்பில் அரசாங்கம் எதுவும் கூறவில்லை. மின் கட்டணம் அதிகரிக்கப்படாவிட்டால் நிதி வழங்க மாட்டோம் என்று நாணய நிதியம் கூறியுள்ளதாக அரசாங்கம் வெளிப்படுத்தியதா? இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா? அவர்கள் இதை வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் மறைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாணய நிதியத்துடன் பயணத்தை தொடர மாட்டோம் என்று பிரசாரங்களை முன்னெடுத்தார். நாணய நிதி திட்டங்களூடாக இலங்கை ஏதேனும் பயனடைந்துள்ளதா என்று கூட ஜனாதிபதி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மாத்திரமின்றி மின்சார கட்டணம் அதிகமாக இருப்பதாகவும் அதை குறைப்பதாகவும் அவர் கூறினார். அமைச்சர்கள் எரிபொருள் கொடுப்பனவை கொள்ளையடிப்பதாகவும் எரிபொருள் விலையை ஐம்பது அல்லது நூறு ரூபாவால் குறைப்பதாகவும் அவர் கூறினார். நாணய நிதியத்துடனான பயணத்தை தொடரமாட்டோம் என பொய் கூற வேண்டாம் என்று நான் அப்போது அவர்களிடம் கூறினேன். ஏனெனில் அவர்கள் நிச்சயம் நாணய நிதியத்துடன் பயணிக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முற்றிலுமாக மாற்றுவதாக அரசாங்கம் கூறியது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தான போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நிதி நெருக்கடியை குறைக்க இலங்கை விரைவில் மின் கட்டணத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நாணய நிதியத்தில் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்திற்கு இது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த காரணிகள் தொடர்பில் அரசாங்கம் இன்று வரை வாய் திறக்கவில்லை என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியை உடன் அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்ய போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக் ஆரியவன்ச உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இடமாற்றத்திற்கான அனுமதி போலீஸ் ஆணைக்குழுவிடம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து அரசாங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவதற்கு மக்கள் அணிதிரள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறைகூவல் விடுத்துள்ளார். தலவாக்கலையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த அறைகூவலை விடுத்தார். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என அனுர அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியவர்கள் இன்று மக்களை ஏமாற்றுகின்றனர். எனவே இந்த அரசாங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கையை விடுப்பதற்காக உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். எல்லா வழிகளிலும் மக்களை ஏமாற்றி வரும் இந்த அரசாங்கத்திற்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு உப்பை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களே ஆட்சி பீடத்தில் உள்ளனர். நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமுலில் இல்லை. பாதாள குழுக்கள் சட்டத்தை கையில் எடுத்துள்ளன. வீட்டுக்குள்ளும் நடுத்தெருவிலும் கொலைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றத்துக்குள் கூட துப்பாக்கி சூடு நடத்தப்படும் நிலைமை காணப்படுகின்றது. கட்டாட்சியே நாட்டில் நிலவுகின்றது என்றார். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.